அனைவருக்கும் வணக்கம். இன்று நவம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று நூற்று ஒரு ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு ஐம்பது பைசாவும் பத்து கிராமிற்கு ஐந்து ரூபாயும் குறைந்துள்ளது. ஒரு கிலோ ஐநூறு ரூபாய் குறைந்துள்ளது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் நூறு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் பத்து கிராம் வெள்ளி ஆயிரத்து ஐந்து ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சத்தி ஐநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் thangaththin vilai. இன்று இருபத்தி நான்கு கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு நூற்று ஒன்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு எட்நூற்று எழுபத்தி இரண்டு ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து எட்நூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் அறுபத்தி இரண்டாயிரத்து எட்நூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் thangaththin vilai. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு நூறு ரூபாயும் ஒரு சவரனுக்கு எட்நூறு ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து இருநூறு ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி ஏழாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.